உடைத்து மூன்று இடங்களில் கை எலும்பு முறிவு ஏற்பட்டது ஒவ்வொரு முறை காவல்துறை என்னை கஸ்டடி எடுக்கும் போதும் வெளியே வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதை நிபந்தனையாக கூறினார்கள் இந்த நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உடனே உடனடியாக உங்களை விடுவிப்போம் அதை மீறினால் நாங்கள் ஒருவரிடத்திற்கு உங்களை சிறையிலிருந்து வெளியே வரவிட மாட்டோம் என்று கடுமையான நெருக்கடி கொடுத்தார்கள் நான் உண்மைகளை பேசுவதற்கு என்றுமே அஞ்சப்போவதில்லை என்ற என்று நான் அத்தனை பேரிடமே பதில் கூறியதன் காரணமாகத்தான் வீடியர் காலை மூன்று மணிக்கு என்னை சென்னை புழல் சிறையிலிருந்து அவசர அவசரமாக எடுத்து வந்து மதுரை சிறையில் அடைத்து என்னை இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தில் கைது செய்தார்கள் தமிழக முதல்வர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல விமர்சனங்களை பார்த்து பழகியவர் அல்ல விமர்சனங்களை பார்த்து வளர்ந்தவர் அல்ல தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள் பணியில் இருக்கும் அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலத்தான் திமுகவின் இருக்கிறார் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் ஆகியிருக்கிறார் உண்மைகளை சவுக்கு மீடியா ஏறக்குறைய எட்டு மாத காலமாக தொடர்ந்து எடுத்து கூறியதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன சவுக்க மீடியா ஆஃபீஸ் சீல் வைக்கப்பட்டுள்ளது எனது வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது எனது தந்தை எனது தாயாரின் பென்ஷன் கணக்கு உட்பட ஆறு ஏழு கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன நாட்டில் இன்று நடக்கும் உண்மைகள் எந்த வகையிலும் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதில் தமிழக முதல்வர் மற்றும் அவரது மகன் திரு உதயநிதி ஆகியோர் மிக கவனமாக இருக்கின்றனர் சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தாறு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நினைவிருக்கும் அந்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்ற விசாரணையில் இருந்து வருவதும் உங்களுக்கு தெரியும் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூனில் தமிழக டிஜிபி திரு சங்கர்ஜிவார் அவர்கள் தமிழகத்தில் சட்டவிரோதமாக மெத்தனால் சர்வசாதாரணமாக கடத்தப்படுகிறது உடனடியாக இது தடுக்கப்பட வேண்டும் அப்படி தடுக்கவில்லை என்றால் மரக்காணத்தில் ஏற்பட்டது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் ஏற்படுத்த ஏற்படுவதை தடுக்க முடியாது என்று டிசம்பர் இரண்டாயிரத்தி மூன்றில் தமிழக டிஜிபி சங்கஜிவால் அவர்கள் உள்துறை செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் இந்த கடிதத்தின் மீது இந்த கடிதத்தின் மீது தமிழக முதல்வர் உள்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தார் என்றால் அறுபத்தாறு உயிர்கள் பலியாக இருக்காது இதுபோல பல்வேறு உண்மைகள் தமிழக மக்களுக்கு தெரியாமல் மறைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் சவுக்கு மீடியா முடக்கப்பட்டது இன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக தமிழக சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் மீது பாஸ்போர்ட் ஊழல் தொடர்பாக பொதுநல வழக்கை தொடர்ந்து வராகி என்ற பத்திரிகையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார் வராகி என்பவர் கைது செய்யப்பட்ட விவரம் இதுவரை பொதுவெளியில் தெரிவிக்கப்படவில்லை அவர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ச்சுவதற்கான நடவடிக்கைகளை சென்னை மாநகர காவல்துறை எடுத்து வருகிறது இப்போது நான் ஏற்கனவே உங்களிடம் குறிப்பிட்டது போல எனது அலுவலகம் சீல் வைக்கப்பட்டுள்ளது வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது அலுவலகத்தில் இருந்த கேமராக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன சவுக்கு மீடியாவில் இருந்த சவுக்கு மீடியாவில் பணியாற்றி கொண்டிருந்த ஐந்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது சவுக்கு மீடியாவில் நீங்கள் தொடர்ந்து பணி செய்தால் உங்கள் மீதும் கஞ்சா வழக்கு பாய்ச்சப்படும் என்று காவல்துறை அவர்களை மிரட்டியிருக்கிறது இது ஒரு தனிநபருக்கு நடந்த கொடுமையாக நீங்கள் பார்க்கக்கூடாது இது ஊடக சுதந்திரத்துக்கு ஏற்பட்டுள்ள கொடுமையாகத்தான் நீங்கள் இதை பார்க்க வேண்டும் நான் ஐந்து மாதம் கழித்து நான் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறேன் உங்களுக்கு ஏராளமான கேள்விகள் இருக்கும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் பின்னால் பதிலளிக்கிறேன் நீங்கள் இந்த அஞ்சு மாத காலம் என்னுடைய செய்திகளை எனக்கு இந்த நீதிமன்ற வழக்குகள் தொடர்பாக எல்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்திகள் வெளியிட்டு எனக்கு நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் தொடருமா நிச்சயமாக தொடரும் நிச்சயமாக தொடரும் ஒரு இரண்டு மூன்று மாத காலமாகவும் நான் சொன்னது மாதிரி வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன இருந்து கேமராக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன கம்ப்யூட்டர் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன இருபத்தைந்து பேர் பணியாற்றி கொண்டிருந்த இடத்தில் அவர்கள் வேலை இழந்து நிற்கிறார்கள் அவர்களுக்கு வேறு எந்த இடத்திலும் வேலை இல்லை ஒரு இரண்டு மூன்று மாத காலமாகும் அதற்கு பிறகு நிச்சயமாக சவுக்கு மீடியா தொடரும் என்பதில் அதுதான் என்னோட வேலை பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் தொடர்ந்து அதை செய்வேன் நான் வீரியம் வீரியம் இருக்குமா இருக்குமா மீடியா தொடரும் உங்களோட கேள்விக்கு என்ன பின்னணுறதை நான் புரிஞ்சுக்கிறேன் அஞ்சு மாதம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க இதே வீரியத்தோடு நீங்க தான் உங்க கேள்வியோட பொருள் இதே வீரியத்தோடு நிச்சயம் செயல்படுவேன் தமிழக மக்களுக்கு உண்மைகளை எடுத்துக் கூறுவதில் ஒரு நாளும் சவுக்கு மீடியா தயங்காது இதெல்லாம் தொடங்குறதுக்கு கொஞ்சம் அவகாசம் ஆகும் அதுக்கு பிறகு உங்களை விரிவாக சந்திச்சு நிறைய பேசுகிறேன் கோவை சிறையில் எனக்கு வந்து கடு கையை என்னோட கை உடைக்கப்பட்டது மற்ற சிறைகள்லாம் என்ன கைது போலதான் நடத்தினார்கள் தமிழகத்தில் பத்திரிகை சுதந்திரம் என்பது துளியும் இல்லை தமிழக முதல்வராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் தன்னை பத்திரிகையாளர் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதில் மிகவும் பெருமைப்பட்டவர் கடைசி வரை தன்னை பத்திரியாளர் என்று அவர் அழைத்துக் கொண்டவர் சிறு வயதிலேயே சிறுவனாக இருந்த பொழுதே கையெழுத்து பத்திரிகை நடத்தியவர் தலையில் சுமந்து கொண்டு முரசொலியை விற்றவர் கலைஞரின் மகன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகை சுதந்திரத்தை குரல்வலையை நெறிப்பதில் முன்னணியில் இருக்கிறார் தமிழகத்தில் இன்று சுதந்திரமாக பத்திரிகைகள் செயல்பட முடியாத ஒரு அவலச்சூழல் நிலவுகிறது இதை மாற்றுவதற்கான நாள் வெகு விரைவில் வரும் தமிழக மக்கள் தமிழகத்தை பிடித்துள்ள இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ற சாபக்கேடு எப்போது முடியும் என்று காத்துக் கொண்டிருக்கார்கள் அதற்கான நாள் விரைவில் வரும் நன்றி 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 பின்னாடி பேசுகிறேன்

நன்றி okay. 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 好多马拉车，是吧？来来来，来来来，好，我们来，来来，好，谢谢。啊啊啊！来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来来，来来 நீதிமன்றங்களுக்கு நன்றி எனது வழக்கறிஞர்களுக்கு நன்றி தமிழக வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு இரண்டு முறை குண்டர் சட்டத்தில் என்னை பவளவிழா கொண்டாடும் ஒரு கட்சி அடைத்திருக்கிறது என்பது உள்ளபடியே வெட்க கேடு நான் நடத்திய சவுக்கு மீடியா எட்டு மாத காலத்துக்குள் திராவிட மாடல் அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதன் காரணமாகவே என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டது அவதூறாக காவல்துறையினர் பற்றி பேசியதாக பதினேழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன தமிழகம் நான் போலீஸ் வாகனத்தில் அலைக்கழிக்கப்பட்டேன் கோவை எனது வலது கரம் உடைத்து மூன்று இடங்களில் கை எழும்பு முறிவு ஏற்பட்டது ஒவ்வொரு முறை காவல்துறை என்னை கஸ்டடி எடுக்கும் போதும் வெளியே வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதை நிபந்தனையாக இந்த நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உடனே உடனடியாக உங்களை விடுவிப்போம் அதை மீறினால் நாங்கள் ஒரு வருடத்திற்கு இடத்திற்கு உங்களை சிறையில் இருந்து வெளியே வரவிட மாட்டோம் என்று கடுமையான நெருக்கடி கொடுத்தார்கள் நான் உண்மைகளை பேசுவதற்கு என்று அஞ்சப்போவதில்லை என்ற என்று நான் அத்தனை பேரிடமாக பதில் கூறியதன் காரணமாகத்தான் விட காலை மூன்று மணிக்கு என்னை சென்னை சிறையில் இருந்து அவசர அவசரமாக எடுத்து வந்து

திமுக தலைவராகி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு க அவர்கள் அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் இருக்கிறார் உண்மைகளை சவுக்கு மீடியா ஏற்ற எட்டு மாத காலமாக தொடர்ந்து எடுத்து கூறியதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன சவுக்க மீடியா ஆபீஸ் சீல் வைக்கப்பட்டுள்ளது எனது வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது எனது தந்தை எனது தாயாரின் பென்ஷன் கணக்கு உட்பட ஆறு ஏழு கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன நாட்டில் இன்று நடக்கும் உண்மைகள் எந்த வகையிலும் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதில் தமிழக முதல்வர் மற்றும் அவரது மகன் திரு உதயநிதி ஆகியோர் மிக கவனமாக இருக்கின்றனர் சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தாறு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நினைவு அந்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று